அன்பு நட்புகளுக்கு இனிய வணக்கம். இன்றைய திருக்குறளும் எ(ன்) பொருளும் அதிகாரம் உறுப்பு நலன் அழிதல், kural எண் ஆயிரத்தி இருநூத்தி முப்பத்தி மூன்று. தனந்தமை சால அறிவிப்ப போலும் மணந்த நாள் வீங்கிய தோள். மணமான பொழுதில் கணவனுடன் இருந்தபோது மகிழ்ச்சியால் பருத்து இருந்த என் தோள்கள் அவர் பிரிந்ததை உலகிற்கு அறிவிப்பது போன்று மெலிந்து உள்ளன. The shoulders which were beaming when my husband was with me is showcasing to the world about his separation by becoming very thin. என் துழிப்பா, கணவர் இருந்த காலம் திரட்சியுடன் இருந்தன தோள்கள், பிரிந்து விட்டான், ஊருக்கு அதை சொல்லின அவைகள். கணவன் இருந்த காலம் திரட்சியுடன் இருந்த தோள்கள், பிரிந்து விட்டான், ஊருக்கு அதை சொல்லின அவைகள். இதற்கு கவிப்பேரரசு வைரமுத்து அவர்களுடைய உரை. நீ மணந்த நாளை அறிவித்ததும் மகிழ்ச்சியின் பூரிப்பில் செழித்திருந்ததும் இதே தோள்தான். இன்று பிரிவின் கலக்கத்தை அறிவிப்பதும் இதே தோள்தான். இன்று அது இளைத்திருக்கிறது, ஒளி குன்றி ஒடுங்கியிருக்கிறது. உன் துயரையும் காதலர் பிரிவையும் காட்டிக் கொடுக்கிறது. தகாது பெண்ணே இது என்று தோழி தலைவிக்கு சொல்லக்கூடிய அறிவுரையாகத்தான் கவிப்பேரரசு அவர்கள் எழுதியுள்ளார். இதற்கு ஒரு பாடல். நான் உன்னை நினைக்காத நாளில்லையே, தேனினை தீண்டாத பூ இல்லையே, தேன் துளி பூவாயில் பூவிழி மான் சாயல், தேன் துளி பூவாயில் பூவிழி மான் சாயல், கன்னி எழுதும் வண்ணம் முழுதும் வண்டு தழுவும் ஜென்மம் முழுதும், கன்னி எழுதும் வண்ணம் முழுதும் வண்டு தழுவும் ஜென்மம் முழுதும், நாளும் பிரியாமல் காலம் தெரியாமல் கலையெல்லாம் பழகுவோம் அனுதினமும் பூமாலையே, எங்கும் இரு தோள் சேரவா வாசம் வரும் பூமாலையே, எங்கும் இரு தோள் சேரவா என்று பகல் நிலவு என்ற படத்தில் கங்கையமரனுடைய அற்புதமான வரிகள் இளையராஜா இசையில். தோள் ஏன் வந்து திரட்சி இருக்கு, திரண்டு இருக்கு? மணமான புதுசுல நிறைய சாப்பிடுவாங்க, எல்லா இடத்துலையும் கூப்பிட்டு கூப்பிட்டு விருந்து வைப்பாங்க. அந்த விருந்து சாப்பிட்டு சாப்பிட்டு கணவனும் ஒரு சுத்து பெருகி பெருசு பெருசாயிடுவான், மனைவியும் ஒரு சுத்து பெருசாயிடுவான். அது மட்டும் இல்ல, அவங்களுடைய இல்லற வாழ்வு மகிழ்ச்சியை தரும், இன்பத்தை தரும். இன்பத்தில் மனிதன் இருக்கும் பொழுது, மகிழ்ச்சியில் இருக்கும்போது இயல்பாக சுரக்கக்கூடிய என்டார்பின்ஸ் என்ற நல்ல ஹார்மோன்கள் அவர்களுடைய உடம்பை பூரிப்பாகவும் வைத்துக் கொள்ளும். தசைகளை எல்லாம் இறுகச் செய்யும், உறுதியாக செய் உறுதியாகச் செய்யும், பருத்தும் இருக்கும்.
இது அந்த தலைவி திருமணமான பொழுதில் தலைவனுடன் இருக்கும் பொழுது அவருடைய தோள்கள் இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. இந்த தோள்களை பார்த்து ஊருலகம் மெச்சிக்கொள்ளும். அதே தலைவன் அதே கணவன் பிரிஞ்சு போறான். தலைவி முகம் மட்டுமா கண்ணு மட்டுமா மோசமா இருக்கும், அவ உடல்நிலையே மோசமாயிடும். பால் குடிக்க முடியாது, பசி இருக்காது, பாயாசம் உள்ள போகாது, எதுவுமே சாப்பிட முடியாது, பச்சை தண்ணியே உள்ள போகாது, அப்புறம் எங்க பாயாசம் போறதுக்கு? அப்படியே இழைச்சு போயிடுவா, துரும்பா போயிடுவா. அப்ப இழைச்சு போனதை ஊருக்கு காமிக்கக்கூடியது என்னன்னா, அவளுடைய இடையல்ல, அவளுடைய கால்கள் அல்ல, அவளுடைய கைகள் அல்ல, தோள்கள் தான். அந்த தோள்கள் தான் அவ ரொம்ப இழைச்சு போயிட்டா அப்படின்னு காமிக்கிறமா. இப்படி இருக்கக்கூடிய தோள் ஜிம்முக்கெல்லாம் போய் பயிற்சி பண்ணவங்களுக்கு சிக்ஸ் பேக்ஸ் எல்லாம் வச்சு கூட இப்படி போயிடும். இதை தாங்க வள்ளுவர் சொல்றார் இந்த குறள்ல. இப்படி நீ இருக்கிற தலைவி, அவ மனசாட்சி சொன்னாலும் சரி, தோழி சொன்னாலும் சரி, கல்யாணமான புதுசுல அப்படி இருந்த தோள்கள் இப்படி அவன் பிரிஞ்சு போனது கூட மெலிஞ்சு போய் ஊருக்கெல்லாம் போய் சொல்லுதே, அதனால தயவு செய்து ஒழுங்கா சாப்பிடு, அவன் வந்துருவான் அப்படின்னு தலைவி தலைவிக்கு அறிவுரை சொல்ற மாதிரி இருந்தாலும் சரி, அல்லது தலைவியினுடைய மனசாட்சியே தலைவிக்கு அறிவுரை சொல்ற மாதிரி இருந்தாலும் சரி, அதுதான் இந்த குறள் சொல்லக்கூடிய அற்புதமான பொருள். தனந்தமை சால அறிவிப்ப போலும் மணந்த நாள் வீங்கிய தோள். நாள் சிறக்க நற்றமிழ் வாழ்த்துகள். மருத்துவர் ராம செல்வரங்கம், ரிஷி நேத்ராலயா, விடிய கடமை, சேலம், கள்ளக்குறிச்சி. நன்றி. டாக்டர் செல்வா யூடியூப் சேனலை ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வணக்கம்.